Hello everyone, 70th Filmfare award அகமதாபாத்தில் ரொம்பவே சூப்பராக நடந்திருக்குங்க. அங்கே என்னென்ன கீ மூமெண்ட்ஸாக நடந்துச்சு அப்படின்றதையும் யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன அவார்ட்ஸ்லாம் வாங்கினாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ ரொம்ப டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து லாபதா லேடீஸ் அப்படின்ற ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணி நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஹிந்தியில் வந்து one of the best comedical movie அப்படின்னா கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை சொல்லலாம். அது காரணம் வந்து ரெண்டு மணப்பெண்கள் வந்து மாறி மாறி போயிடுறாங்க வெவ்வேறு ஹஸ்பண்ட் கூட. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்றது ரொம்பவே அழகாக ரொம்பவே நகைச்சுவாக சொல்லியிருக்கக்கூடிய படம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு எதிரான பல விஷயங்கள், அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பல இஷ்யூஸ் வந்து இந்த திரைப்படம் வந்து பேசிட்டு இருந்துச்சுங்க. அதனாலே இந்த திரைப்படத்துக்கு வந்து பெஸ்ட் ஃபிலிம் அவார்ட் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு டிசர்வான திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டை ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேக் பச்சன், நம்ம எல்லாருக்குமே அவரை தெரியும் இல்லையா? அமிதாப் பச்சன் அவருடைய பையன் அண்ட் ஐஸ்வர்யா அவங்களுடைய husband. I want to talk அப்படின்ற திரைப்படத்துக்காக இந்த விருது வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படமே வந்து சூப்பரான திரைப்படம் தான். ஏன்னா ஒரு கேன்சர் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி வந்து அந்த லைஃப்பை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த திரைப்படம் வந்து பேசியிருக்கும். ரொம்ப அழகாகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அபிஷேக் பச்சன். ரொம்ப சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே வந்து ஒரு டிசர்வான அவார்டு தான் அவருக்கு. கார்த்திக் ஆரியன் சண்டு சாம்பியன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துக்காக அவருக்கும் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து நம்முடைய ஆலியா பட்க்கு கொடுத்துருக்காங்க ஜிக்ரா அப்படின்ற திரைப்படத்துக்காக. இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து இவங்க ஒரு சிஸ்டர் நடிச்சிருப்பாங்க. இவங்களோட பிரதரை வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிக்காக ஃபாரின் சிறையில் வச்சுருப்பாங்க, கைது பண்ணி அவங்கள மீட்கிறதுக்கான அந்த போராட்டத்தில் தான் இவங்க இறங்கியிருப்பாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு திரைப்படம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஆலியா பட்டோட நிறைய திரைப்படங்கள் நம்ம வந்து பார்ப்போம், வெவ்வேறு ஜானர்ஸில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் இருந்துச்சு. ஸோ ஆனால் இது நிறைய கான்ட்ரவர்சியாக வந்து இந்த ஒரு அவார்டு இருந்துச்சு, பர்டிகுலராக இந்த ஆலியா பட்க்கு கொடுத்த இந்த அவார்டு. ஏன்னா காரணம் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்த ஒரு விஷயம், இவங்களோட திறமையாக நடித்த பலரும் இருக்காங்க, பட் ஏன் ஆலியா பட்க்கு வந்து தொடர்ந்து இந்த விருது கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கொஷின்ஸை எழுப்பியிருந்தாங்க. அது வந்து சோஷியல் மீடியாவில் பரவலாக போயிட்டு இருந்துச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத. அண்ட் அடுத்த கேட்டகரி அவார்டு வந்து பெஸ்ட் டிரெக்டர். அவர் யார் அப்படின்னா கிரண் ராவ். அவர் தான் லாபதா லேடிஸுடைய டிரெக்டர். இந்த திரைப்படம் தான் வந்து நிறைய விருதுகளை வாங்கியிருக்கு இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸை. கிட்டத்தட்ட 13 அவார்ட்ஸை வந்து இந்த திரைப்படம் வந்து வாங்கியிருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான திரைப்படம் தான் இது. இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸே இருக்குது, நீங்கள் போய் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான ஒர்த்தாக இந்த திரைப்படம் இருக்கும். அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாருக் கான் தான் இந்த ஒரு இதை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு மொமெண்ட்டே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஷாருக் கான் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அவர் வந்து அந்த ஹோஸ்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு கெஸ்ட்டையும் அவர் ரிசீவ் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாமே செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. ஃபேன்ஸுக்கெல்லாமே வந்து செம்ம செரிஷிங்கான ஒரு மொமெண்ட்டாக இருந்ததுங்க அது. Best supporting actors both male and female ரெண்டுமே வந்து லாபதா லேடீஸ் படத்தில் நடித்தவங்களுக்கு தாங்க கிடச்சிருக்கு. ஒன்று வந்து ரவி கிருஷ்ணா அண்டு சாஜா கேடம், இவங்க ரெண்டு பேருக்கு தான் கிடச்சிருக்கு. அந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரு யூனிக்கான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
நிறைய சீன்ஸில் வந்து இவங்க ரெண்டோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப செம்ம ஹைலைட்டாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை இவங்க ரெண்டு பேருமே திரையில கொடுத்துருப்பாங்க. அதித்யா தார் அண்ட் மோனால் தாக்கர் இவங்க ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஸ்டோரிக்கான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த திரைப்படம் அப்படின்னா ஆர்டிகல் 370. ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பின ஒரு திரைப்படம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த திரைப்படத்தை சொல்லலாம். காஷ்மீர் அண்ட் then அவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அந்த உரிமை, இதை பேஸ் பண்ணி அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படம் வந்து பல விமர்சனங்களை சந்திச்சிச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பட் இருந்தாலும் கூட இந்த திரைப்படத்துக்கு வந்து பெஸ்ட் ஸ்டோரி அவார்டு கொடுத்துருக்கிறது அப்படின்றது வந்து எந்த வகையில் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இந்த ஒரு திரைப்படத்தை ஒரு சிலர் மட்டுமே ஏற்றுக்கிட்டாலும் பலரும் வந்து விமர்சனம் செஞ்சுருந்தாங்க இந்த திரைப்படத்துக்கு எதிராக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுவுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பிருந்துச்சு. Best screenplay and best dialogue writer award ரெண்டு அவார்டுமே வந்து ஒரு பர்சன் தான் கிடைச்சிருக்கு. அவங்க வேற யாரும் இல்லை, ஸ்னேகா. இவங்க யார் அப்படின்னா லாபதா லேடீஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த திரைப்படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். சொன்ன இந்த ஒரு திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஹைலைட்டாக அந்த ஃபங்க்ஷன்லேயே அமைஞ்சிச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு டைலாக்ஸுமே அவ்வளோ ஃபயரியாக இருக்கும். அண்ட் then இன்றைய கால பெண்கள் படக்கூடிய ஒடுக்குமுறையாக இருக்கட்டும், அவங்க சந்திக்கக்கூடிய அவமானங்களாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக டைலாக் மூலயமா இவங்க வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதனாலே இவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. பெஸ்ட் மியூசிக் ஆல்பம் அதுக்கான அவார்டு வந்து ராம் சம்பத் அப்படின்ற மியூசிக் டைரக்டருக்கு கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா லாபதா லேடிஸினுடைய மியூசிக் டைரக்டர். அதாவது இந்த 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 படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க இது நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஓவராக சொல்கிறா அப்படின்ற மாதிரி கூட தெரியல. ஆனால் நீங்கள் உண்மையிலே அந்த படத்தை பாருங்கள், செம்ம, அதாவது பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், டிரெக்ஷனாக இருக்கட்டும், டைலாக்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து டாப் நாச்சில் இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு வந்து 13 அவார்டு கொடுத்தது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it deserve அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக அந்த திரைப்படம் வந்து இருக்குங்க. Critic award for best actor வந்து ராஜ்குமார் ராவ் ஸ்ரீகாந்த் அப்படின்ற திரைப்படத்துக்காக அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Critic award for best actor ஃபீமேல்கான award வந்து பிரதிபா ரணட்டா, அவங்க வந்து லாபதா லேடிஸில் நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. And critic award for best film வந்து பார்த்தீங்கன்னா Shoojit Sircar I want to talk அப்படின்னா திரைப்படத்துக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிஸ் ஆஃப் அவார்ட்ஸுமே எல்லா அந்த திறமையாளருக்கும் டிசர்வ் தான். பட் ஒரு சில அவார்ட்ஸ் மட்டுமே வந்து சில சர்ச்சைகளை கிளப்பிருந்துச்சு, அதையுமே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இதில் குறிப்பாக பார்க்கும்போது அதிகப்படியான அவார்ட்ஸ் வாங்கினதில் வந்து நம்ம லாபதா லேடீஸ் தான் முதல் இடத்துல இருக்குது. அண்ட் கில் திரைப்படம், நிறைய பேர் இந்த திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க, மிரட்டலாக இருக்கும், செம வைலன்ஸு, அடிதடி, ஆக்ஷன், ரத்தம் அப்படின்ட்டு வேற லெவலில் இருக்கும். இந்த திரைப்படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Best cinematography, best production design and best editing, இந்த 3 அவார்டும் வந்து கில் படத்துக்கு வழங்கப்பட்டிருக்குங்க. ஓவராலாக பார்க்கும்போது கில் படத்துக்கு 6 விருதுகளும் I want to talk அப்படின்ற அந்த திரைப்படத்துக்கு வந்து 3 விருதுகளும் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா எல்லா திரைப்படங்களுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் then இது தாண்டி வந்து இல்லை சினி ஐகான் அவார்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நிறைய அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 70ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவார்ட் 70ஸ்க்கான அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் அமிதாப் பச்சனுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. டெஃபினெட்லி he deserve it அப்படின்னு தாங்க சொல்லணும். பல வருடங்களாக வந்து நிறைய திரைப்படங்களை நடித்து நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல மாறுபட்ட கேரக்டர்லையுமே நடிச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கோம் இல்லையா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கட்டும், கமல் சார் இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமிதாப் பச்சன் சார் தான் சொல்லணும். அவருக்கு அந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 80ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா பச்சனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அமிதாப் பச்சன் சாருடைய ஒய்ஃப். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆக்ட்ரஸும் கூட, அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 90ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாருக் கான், கிங் கானுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கஜோல், ஐயோ மறக்க முடியுமாங்க, தமிழில் மின்சார கண்ணா அப்படின்ற அந்த தமிழில் மின்சார கனவு அப்படின்ற அந்த ஒரு திரைப்படம் போதும் கஜோலுடைய பர்ஃபார்மன்ஸை சொல்கிறதுக்கு. ஸோ அந்தளவு அவங்களுக்கும் கொடுத்தாங்க. கரண் ஜோஹருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி 90ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஃபைனலி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்கக்கூடிய அவார்டு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு. அது வந்து 2 பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜீனட் ஆமன் அண்ட் ஷாம் பெனகல் அப்படின்ற 2 பேருக்கு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜீனட் ஆமன் யார் அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்டாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாங்க. அதன் பிறகு மாடல், அதன் பிறகு ஆக்ட்ரஸ். ஷாம் பெனகல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சினிமாவினுடைய ஒரு மிக முக்கியமான டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம். பல வெற்றி திரைப்படங்களை வந்து கொடுத்துருக்காருங்க. ஸோ இது எல்லாமே அவார்ட்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிலிம்ஃபேரில் கொடுக்கப்பட்ட அவார்ட்ஸ். அந்த இதில் நடந்த கீ மூமெண்ட்ஸ் அப்படி பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஷாருக் கானோட என்ட்ரியாக இருக்கட்டும், ஜவானோட தீம் மியூசிக்கோட அவர் வந்து என்ட்ரானார். அப்படியே வந்து அந்த ஸ்டேடியமே வந்து வேற லெவலில் வைப்பில் இருந்துச்சு. ஸோ அவர் என்ட்ரி ஆகும். அது மட்டும் இல்லாமல் கரண் ஜோஹர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணார். அக்ஷய்குமாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், வேற லெவல் எனர்ஜிங்க அவருக்கெல்லாம். நிறைய பேர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஷாருக் கான் அண்ட் கஜோல் அவங்களோட இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து செம்ம க்யூட்டாக இருக்கு. ஏன்னா பாலிவுட்டில் one of the best pair அப்படின்னா கண்டிப்பாக எஸ்ஆர்கே அண்ட் கஜோலை சொல்லலாம். அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் then இந்த ஃபங்க்ஷனில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு லேசர் ஷோ போட்டிருந்தாங்க அந்த ஒரு ஸ்டேடியமில். அதுவுமே செம்ம பக்காவாக அமைஞ்சிருந்துச்சுங்க.